பை ஸ்டூடெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இரண்டாம் பருவ பொது தொகுத்தறிவு தேர்வு Term 2க்கான சுற்றுச்சூழல் கல்வி 7ஆம் வகுப்போட சுற்றுச்சூழல் கல்வி ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர் 2019 நடந்தது. நம்மளுக்கு இதே மாடல் தான் கேட்பாங்க. அண்டு இதே கேள்வி கூட வர வாய்ப்புகள் இருக்குது. 20 மார்க்காவது வரும். ஸோ இந்த கேள்வி ஃபுல்லாக பார்த்துக்குங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு மேக்ஸிமம் வர வாய்ப்பு இருக்குது. அண்டு இதே மாடல் தான் வரும். ஸோ இதை நீங்கள் ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கங்க. அண்டு நம்ம சேனலில் வந்து 7ஆம் வகுப்புக்கான Term 2க்கான Tamil, English, maths, science and உடற்கல்வி அண்டு சோசியல் சயின்ஸ் எல்லாமே அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இதை படித்தாலே போதுமானது. பாஸ் இல்லை, நீங்கள் 60 மார்க்கு மேலே நீங்கள் உங்கள் எக்ஸாமில் வாங்கலாம். ஸோ நம்ம கொஸ்டின் எல்லாத்தையும் ரிவிஷன் பண்ணிக்கோங்க, சரிங்களா? முக்கியமான 1 mark, 2 mark, 3 and 5 mark கொடுத்துருக்கேன். ஸோ பார்த்து தெரிஞ்சுக்கங்க. அந்த நம்ம சேனல் லைக் பண்ண மறந்துடாதீங்க. ஏண்டா நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். அண்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ் ஆகட்டும். கடைசி வரைக்கும் பாருங்கள், மிஸ் பண்ணாதீங்க. இதுலேருந்து வர வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டோட்டல் வந்து 40 மதிப்பெண் கேட்டிருக்காங்க 7ஆம் வகுப்பு ஸ்டூடெண்ட்ஸ், 7th standard. Okay, 10 வந்து 10 மார்க்கு ஓடிட்டிடும். ஓகேவா? உப்பு நீரை குடிநீராக்கும் முறையின் பெயர் என்ன? நீர் சூழல் அமைப்பதற்கு உதாரணம் என்ன? காட்டு மிருகங்கள் வாரம் கொண்டாடப்படும் மாதம் என்ன? சரிங்களா? காற்று சக்தியை பயன்படுத்தி மின்சாரம் தயாரிப்பில் முன்னோடியான நாடு எது? மண்ணின் விளைச்சல் தன்மையும் கனிம தன்மையும் குறைக்க காரணமாக இருப்பது என்ன? என்ன அமைவதால் வாகன போக்குவரத்து அதிகரிக்கிறது? உற்பத்தி செய்வதும் டேஸ் மனிதனின் தலையாய நோக்கம். உலகம் இருப்பது டேஸ் பயன்பாட்டுக்கு மட்டுமே. இயற்கை சூழலில் டேஸ் நலனுக்கு பயன்படும் எந்த பொருளும் இயற்கை வளமாக கருதப்படுகிறது. தாவரங்களுக்கான டேஸ் மண்ணில் உள்ளன. அதுக்கடுத்து பார்த்தோமாக்கும் 2 மார்க் கொஸ்டின்ஸ் 5 எழுதுனா போதுமானது. சிதையக்கூடிய கழிவுகள் என்றால் என்ன? நன்னெறி கல்வி என்றால் என்ன? இயற்கை வளங்கள் என அழைக்கப்படுவதை எவை? மக்கள் தொகை பெருக்கத்தால் ஏற்படும் தீமைகள் சிலவற்றை கூறு. கழிவுப் பொருட்களை அழிக்க பயன்படுத்தப்படும் முறைகள் யாவை? சரிங்களா? அதெல்லாம் ஜென்ரல் சுற்றுச்சூழலை பற்றி நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க கல்வி. அதுக்கடுத்து காடுகளின் பயன்கள் யாவை? இதெல்லாம் முக்கியமான கேள்வி ஸ்டூடெண்ட்ஸ். இது வந்து கேட்பாங்க. 5 மார்க்ஸு 5 பாயிண்ட் எழுதுனா போதுமானது. உணவுச் சங்கிலி என்றால் என்ன? அமிழ் மழையை எவ்வாறு கட்டுப்படுத்தலாம்? உரம், பூச்சிக்கொல்லிகள் இவற்றால் ஏற்படும் பிரச்சனைகளை விவரி. சரிங்களா? உரம், பூச்சிக்கொல்லி நம்ம இது பண்ணுறதுனால தான் அந்த இங்கே கேட்டிருக்காங்க பாருங்க. ஒரு நிமிஷம். சிதையக்கூடிய இயற்கை வளங்கள் என அழைக்கப்படும் இந்த கேள்வி ஏற்கனவே கேட்டிருந்தாங்க. அந்த இது சம்மந்தப்பட்ட உரம், பூச்சிக்கொல்லி இது பண்ணதுனால நம்மளுக்கு வந்து மண் வளம் கம்மியாகிடுது. ஸோ அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா ஸ்டூடெண்ட்ஸ்? ஸோ இந்த கேள்விகளை படித்தாலே போதுமான 5 மார்க் அண்ட் 2 மார்க்கை நீங்கள் டெஃபினட்டாக சுற்றுச்சூழல் கல்வியில் வந்து ஈஸியாக நீங்கள் 50 அண்ட் எபோவ் மார்க்கு வாங்கிடுவீங்க. அதாவது பாதி மார்க்கு மேலே வாங்கிடுவீங்க. ஸோ இதை வந்து ஃபுல்லாக நீங்கள் ரீட் பண்ணி படிச்சுக்கோங்க. சரிங்களா ஸ்டூடெண்ட்ஸ்? ஓகேவா? எது உங்களுக்கு கிடைக்கல, கொஸ்டின் கிடைக்கலன்னா நீங்கள் போயிட்டு ஆன்லைனில் வந்து நீங்கள் இது போடுங்க, காடுகளின் பயன்கள் யாவைன்ட்டு அது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். நீங்கள் அதை படிச்சுக்கலாம். சரிங்களா? இதோட உங்களுக்கு பிடிஎஃப் ஏதாவது வேணும் அப்படின்னா, கொஸ்டினுக்கு ஆன்சர் வேணும்னா நீங்கள் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ஆன்சர் எடுத்து போடுறேன். Okay students, thank you for வாட்சிங் this video and அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.